எனக்கு தாலி தலை மேல அம்மா விமலாவுக்கு எனக்கு தாலி தலை மேல தலை மேல என் தாய் தலப்ப இந்த சின்ன மேல அந்த பையன் நீங்க தாலிய வாங்க போறாங்க மாயம்மா. என் தகப்பனார அந்த சீவிர கூப்பிடுங்க. என் மாமனார மருகி கூப்பிடுங்க. போயப்பா எனக்கு நடந்த கலகலன்னா அம்மாளுக்கு நாரதகமும் தாலிடா சீமா. எனக்கு நடுக்க மரம் போட்டு ஓ சேர ஜனங்களே அம்மா தாலிக்கு நேரத்தில் வாங்கிடுங்க. எனக்கு குந்த கலகலன்னா ஓயப்பா எனக்கு கொத்த முடியும் தாலிடியா ராஜாத்தியா. இன்னைக்கு கூட்டத்தில எனக்கு குந்த மரம் போட்டு என் சேர ஜனங்களே அம்மா தாரிக்கு கூட்டத்தில நீங்க வாங்கிடுங்க வாங்கிடுங்க. எனக்கு மதுரையில செய்யறாங்க எப்ப அம்மா இருக்கு விமலாக்கு மஞ்சா கல்லு போட்டாருடியா. என் மகாராஜர் இருந்தா அம்மா எனக்கு மவுசு குறையிலையா. அம்மா எனக்கு இந்த மங்க முகம் என் ராஜருக்கு வரலையா. என் மகாராஜரி போன 16 நாளா அம்மாருக்கு மவுசு குறைஞ்சிடுச்சா. இந்த மங்க முகம் அன்னைக்கு வாடுதேட அந்த ஒரு எப்பா. எப்பா நான் பொண்ணுக்கு ஒரு சொல்லி அழுவேன், நான் பொண்ணுக்கு ஒரு சொல்லி அழுவேன், நான் பெத்த ஒரு அண்ணி ஒரு நான் புள்ள குறைய சொல்லி அழுவேன். எப்பா ஒரு புள்ளியம்மா காலில கட்டிட்டு போறையா உன் கடைக்கோட்டி புள்ள சரவணனா எத்திமா இன்னைக்கு மடியில மல்லி கட்டியா இன்னைக்கு மலர மலர முன்ன நான் மடியிலாம கட்டுறேன்டா என் சீமாமா. எனக்கு மறந்து வெடிக்கிறடா என் ராஜா. எனக்கு ஒரு மாறிட்டு பாக்கிறடா என் சீமானு. எனக்கு செவப்பு சித்தரம்பியா எனக்கு செவக்கு செவக்கு ரமண செடியில கட்டுறடா சீமே. எனக்கு செவந்து வெடிக்கிறடா என் சீமான் இருந்தனாலா நீ பெத்த பிள்ளைகளாக எனக்கு சிரிட்டு பாக்கலையா.
போய் எப்ப நான் எப்ப எனக்கு பூசம் திருநீர் இந்த பாலம நகர சீமையில எப்ப உனக்கு புதுகரத்து பன்னீர், புதுகரத்து பன்னீர். எங்க அப்பா நீங்க பூசி வெளியே வந்தா எங்களுக்கு பொண்ணு கிரி பறக்கும். ஐயா எனக்கு போற இடம் ஐயா சாமிக்கு பூ பறக்கும். ஓயப்பா எனக்கு சாத்தம் திருநீர், ஓயப்பா எனக்கு சமுத்து இருந்து பன்னீர். எப்பா இன்னைக்கு நாங்க சாத்தி வெளியே வந்தா என் ராஜா இல்லாத ஊர்ல எனக்கு தங்க கிளி பறக்கும். அப்பா நீ தங்க இடம் போவனக்கும். நீ பெத்த பொண்ணு புள்ளைங்க யார வச்சு பாரு பாதியப்பா.
சுகந்தியா.
உன் ஆசை உள்ள புள்ளைங்களுக்கு உனக்கு பாசமான மருமகா, உனக்கு ஆசை உள்ள மருமக, உனக்கு பாடு எடுத்த மருமக. எப்பா ஓய மோட்டு தருவாரா ஓய மூத்தாரு மாறி கிடையப்போ. இன்னைக்கு இந்த மூத்த போட்டு தாலி வாங்க உனக்கு மொத்தத்துக்கும் சம்மதமோ சம்மதமோ. எப்பெல்லாம் தருவாரா என் பங்காளிய மாறுகளை எப்பா நான் பாவம் பண்ண அள்ளி பாவி தாலி வாங்க உங்களுக்கு 10 கந்தா அம்மாருக்கு சம்மதமோ. எப்பா நீங்க போன ஒரு நாளா, போன ஒரு நாளா நீங்க 16.